நீங்க உங்க குழந்தைக்கு கடையில வாங்குற கேக்குக்கு பதிலா ஆரோக்கியமான ஆல்டர்னேட்டிவை தேடுறீங்களா? ஹாய், நான் ரிதி, குழந்தை ஊட்டச்சத்து நிபுணர், baby led weaning, reverse picky eating மற்றும் 3 வயது குழந்தையின் தாய். உங்க கிச்சன்ல இருக்கிற ப்ராசஸ்ட் ஃபுட்ஸை எல்லாம் நீக்கி உங்க குழந்தைகளுக்கு ஏற்ற சுவையான ஆரோக்கியமான உணவு வகையை தயாரிக்க Morisons Baby Dreams இணைவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை மற்றும் செயற்கை நிறங்கள் இல்லாத கோதுமை வெல்லம் கேக்கை இப்ப தயாரிக்கலாம். இதை தனித்துவமாக்க போற அந்த சர்ப்ரைஸ் ட்விஸ்ட்காக நீங்க எதிர்பார்த்துட்டு இருங்க. இதுக்கு தேவையானது 1 கப் கோதுமை மாவு, 2 மசிச்ச வாழைப்பழம், அரை கப் துருவிய வெல்லம், 1/4 cup makhana powder, 1/4 cup vegetable oil, ½ teaspoon baking soda, உப்பு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் அரை கப்பு பால். ரகசிய ஊட்டச்சத்து நிறைந்த பொருள் மக்கானா. இதுல கால்சியம், மெக்னீசியம் அதிகமா இருக்கிறதால குழந்தைங்களோட தசை வளர்ச்சிக்கு உதவும். ஒரு பாத்திரத்துல கோதுமை மாவு, makhana powder, baking powder, baking soda, உப்பு போட்டு கலந்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்துல மசிச்ச வாழைப்பழம், வெல்லம், பால், எண்ணெய் ஊத்தி கலந்துக்கோங்க. அடுத்து ட்ரை இன்கிரீடியன்ஸை போட்டு கட்டி இல்லாம கலந்துக்கோங்க. வாழைப்பழத்துல மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்கிறதால இது செரிமானத்தை மேம்படுத்தும். கோதுமை நார்ச்சத்து அப்புறம் விட்டமின்ஸை சேர்க்கும். மைதால செஞ்ச கடையில வாங்குற கேக்ஸ்ல இது இருக்காது. கிரீஸ் பண்ண கேக் பேன்ல இந்த கலவையை சேர்த்துக்கோங்க. 30ல இருந்து 35 நிமிஷத்துக்கு 180 டிகிரி செல்சியஸ்ல பேக் பண்ணிக்கோங்க. டூத்பிக் இந்த மாதிரி கிளீனா வெளியே வரணும். ஆறுனதுக்கு அப்புறம் பேன்ல இருந்து வெளியே எடுத்துக்கோங்க. எந்த செயற்கை பொருளும் சேர்க்காம செஞ்ச இந்த டிலைட்டை உங்க குழந்தைங்களோட சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.